அனைவருக்கும், கழக உடன்பிறப்புகளுக்கும், aranthangi நகர வர்த்தக பெருமக்களுக்கும், பொதுமக்களுக்கும், வியாபார நண்பர்களுக்கும், நகராட்சி பணியாளர்களுக்கும், அரசு ஊழியர்களுக்கும், அனைத்து நிர்வாகிகளுக்கும், அணி அமைப்பாளர்களுக்கும், வர்த்தக அணி நிர்வாகிகளுக்கும், வட்டக்கழக நிர்வாகிகளுக்கும், அனைத்து நகர்மன்ற உறுப்பினர்களுக்கும், தொடர்ந்து கழக தமிழக முதல்வர் அவர்களுடைய வாழ்த்துக்களுடன் மாவட்ட கழக செயலாளர் மாண்புமிகு சட்டத்துறை அமைச்சர் அவர்களுடைய வாழ்த்துக்களுடன் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு, பொங்கல், ஹாப்பி நியூ இயர், புது வருட வாழ்த்துக்களை தெரிவித்து, இன்று போல் என்றும் எல்லா செல்வங்களும் பெற்று அனைத்து வளங்களையும் பெற உங்கள் அனைவரும் சார்பாக எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.